நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் பார்க்கக்கூடிய மாடு வந்து மூன்றாம் ஈத்து மாடுங்க. கறவை வந்து காலையில் ஒரு 7 லிட்டருமே சாயந்தரம் ஒரு 5 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 12 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. தண்ணி வேணுமா நல்லா அருமையாக எடுத்துக்க அந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் செவந்தாம்பாளையங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளர் கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.